மைக்க மாட்ட உள்ள
எனக்கு எனக்கு எனக்கு
ஆத்துல பயிர மாதிரி பயிர ஓட்டனா
அண்ணே வாங்க.
மைக்க பிடிங்கல, எவ்வளவு பேசுறதுல கேக்கும்.
ஏ உமருக்கா எனக்கா? நான் மாட்டுறேன் உமருக்கு.
எப்படி நீ பேச போறது இல்ல.
சரி நான் மாட்டுறேன்.
யாய்
இங்க வருங்க காஜி மோகினி.
சரி நான் மாட்டுறேன்.
இந்த பாரு,
யாய்
ஏய் இப்ப அங்கிட்டு போ. நான் இருந்து ஏ நான் சூப்பரா மாட்டுவேன்.
நானே மாட்டிக்கிறேன். இல்ல
வாய்ஸ் நல்லா கேட்கும்.
ஏய் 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 வண்டி வண்டி இவருக்கு முத கொடு.
உண்மையில வாய்ஸ் நல்லா கேட்கும்.
இங்க பாருங்க,
அக்குள்ளேக்கு கைய விடுறீரு ஈரும் மாட்ட போறது இதுல.
இல்ல மாட்டதுல
ஐயய்யய்யய்ய
ஐயே
இவனுங்க குடுக்கிற பிரஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான்.
இருல மாட்டிக்கிறல.
என் சக்கரை என் நெஞ்சிலே
இது ஏன் சக்கரடா?
மாட்டே வேண்டாம்.
இந்த முடிவை நீ முன்னாடி எடுத்துக்கணும்டா.
சரி நான் மாட்டேன். உமருக்கு மாட்டேன். ஆ சொல்லு பேசும் ஆரம்பியும்.
ஏன் சக்கரை தான்டா. ஆ முதல்ல சேனல் பேர் சொன்னீங்களாடா?
அது நாங்க நாங்க சொல்லிக்கிறோம், நீங்க சொல்லுங்க.
பாவா அவருக்கே தெரியாது.
அது சொல்லிட்டாருல்ல
என்னது இது?
மாமா.
Welcome to journey explorer vlog.
Sorry மாப்ள.
என்ன
இப்படி
இல்ல லுங்கிய தூக்கி கட்டலான்னு
இருந்தாங்களே?
ஏய் நான் இப்படிதான் மாமா செஞ்சேன், அவன் இப்படி செய்யறான் மாமா.
பார்த்தேன்.
அதாவது இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, வீட்டுல இருக்க முடியல. அதனால வந்து நாங்க வந்து
வீட்டுல இருக்க முடியல, இல்ல வீட்டுல தொந்தரவா இருக்கு, அதனால வெளியே வந்துட்டோம்.
வெளியே வந்துட்டோம். இவன் சொல்றது கல்யாணம் முடிக்காதீங்கன்றது.
இல்ல கல்யாணம் முடிக்கிறதுனால எனக்கு பிரச்சனை இல்ல, நான் கல்யாணம் முடிக்கிற வெளியே வரேன். கல்யாணம் முடியாம ஏன் வெளியே வரான்?
அதானே எனக்கும் கல்யாணம் முடியல, நான் ஏன் வெளியே வரல?
ஜாலி பண்ண வருவேன்.
அது ஏன் கல்யாணம் முடிஞ்ச கூட சேர்ற?
மாப்ள அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகல.
ஆ கை கொடு.
செருப்பால அடிப்பேன். ரெண்டு பிள்ளைய பத்த வச்சிருக்க.
இல்லைங்க கல்யாணம் ஆகல, இன்னும் ரெண்டு புள்ள மட்டும் இருக்கு.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
சரி இப்ப எங்க போறோம்னா வந்து ஒரு இடத்துல வந்து ஜாலி பண்ண போறோம்.
அரிக்கிறது கொஞ்சம் சொரிஞ்சு குளிக்க போறோம். கிளம்பு. ஆளு
சேனல்காரையே அனுப்பிறியாடா, ஓனரே அனுப்புறியாடா?
யாரு channel? Owner of the India Narendra Modi.
India
பாத்தீங்களா கேடிய?
ஆள் எப்படி இருக்காரு பேருமா தெரியாதா?
அவரை பார்த்தா கொஞ்சம் அடி வாங்குற மாதிரி தான் இருக்கா.
இல்ல இந்த கண்டனம் மறந்துட்டியே. ஒரு ஆளு சென்னையில போய் கார் இட்டு வர்ற கார்
ஆ காருங்க காருங்க.
சரி என்னதுங்க?
சென்னையில காரங்க சொல்லுவாரு.
இல்ல நான் இல்ல இல்ல எதுவுமே இல்ல.
இப்ப ஒரு கதை சொல்லுவாரு, சொல்லு சொல்லு. எங்களுக்கு டைம் இருக்கு, நீங்களும் வந்து கேளுங்க.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்?
அது ஒண்ணுமே இல்லைங்க. என் கூட என் வீட்டம்மா, என் கூட இன்னொரு மச்சான், என் மாப்பிள்ளை ஒருத்தன் வந்திருக்கான்.
ஆ ஆ எதுல வந்தீங்க?
சரிங்களா? அவனுக்கு ஒரே நிமிஷம். காரு சென்னையில இருந்து இங்க தூத்துக்குடி வரைக்கும் வரணும்னா டீசல் போறதுக்கு அஞ்சாயிரம் ரூபா ஒருத்தங்கிட்ட கேட்டேன்.
ஒரு நிமிஷம் இல்ல, ஒரு நிமிஷம் இல்ல, ரெண்டு நிமிஷம் இருக்கும்.
ட்ரெயினுக்கு திருப்பி வரதுக்கு காசு இல்லைன்னு சொல்லி போன் பண்ணதுக்கு நூத்தி ஐம்பது ரூபா அனுப்பியிருக்கேன்.
நான் இல்ல,
நீ இங்க வரைக்கும் ஏய் நீ கையெடு.
நான் இல்ல, என்னது என்னது என்னது?
ஏ சரி இரு வா.
நானா மட்டும் சொன்னேன், இரு, நானா மட்டும் கார் எடுத்துட்டு வரேன்.
என்னது? இருங்க இருங்க, அவருக்கு அடுத்த ரவுண்டு இவருக்கு இருக்கு.
ஆ அடுத்து நான் பாத்துக்கிறேன்.
சரி, நீங்க கிளம்புங்க.
சரி பேச நான் நான் பாத்துக்கிறேன்.
என்னது
ஆ சாரு கிட்ட டீசல் போறதுக்கு ரெண்டு ஒண்ணும் இல்ல, ஆயிரம் ரூபா அனுப்பியிருந்தானா கூட சரி ரைட்டுன்னு சொல்லலாம். நீங்க தள்ளி போங்க, உங்களுது முடிஞ்சு.
முடிஞ்சா?
ஊருக்கு போறதுக்கு முன்னாடி இல்ல இல்ல மாப்பிள்ள, நீங்க அடுத்து அப்புறமா ஆரம்பிங்க.
இல்ல இப்ப நான் இப்ப நான் ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆயிரம் ரூபா ஒருத்தர்கிட்ட ஒருத்தர்கிட்ட ஐநூறு ரூபா கடன் கேட்டு முன்னாடி கடன் கேட்டு வச்சுட்டு போயிட்டேன்.
ஆ அந்த வாரு சார் வரேன்னு சொல்லுங்க.
சார் வாங்க, ஐநூறு ரூபா உங்ககிட்ட
சரி, இப்படி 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 திரும்பி பேசும். இப்படி ஒரு இது சொல்லு, இப்படி திரும்பி பேசும்.
இப்படி இப்படி இவரை பார்த்து பேசுமா?
எப்படி இது எப்படி பேசுவா
இப்படி இப்படி ஆ
பாத்தீங்களா?
இல்ல அவர் சொல்ல இல்ல சொல்லு.
ஐநூறு ரூபா இவங்கிட்ட கேட்டேன் மாப்பிள்ள, ஊருக்கு போற அன்னைக்கு
ம் சரி.
ம்
மதிய நேரத்துல சார் தூங்குவாராம்,
ம் கண்டிப்பா
அதனடா
வேலையை பாருன்ட்டான் சார்.
அதனடா.
அதேதான்.
சரி சொல்லுங்க.
பண்ண மாட்டான்
இப்ப வந்து எங்க போறோம்னா ஒரு இடத்துல வந்து குளிக்க போறோம். குளிக்க அதாவது சாப்பிடவும் போறோம். சாப்பிடுறதுக்கு தான் இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. அங்க வந்து எல்லாரும் சாப்பிட்டாச்சு, இருந்தாலும் போற வழியில பசிக்குமே, சரிதா?
போய் சொல்றாங்க.
போற வழியில இல்லை இவங்க தள்ளி விடு, இங்கிட்டு உன் இஷ்டப்படி இங்க தள்ளி விடு.
அங்க பாத்துக்க,
சாப்பிட்டுட்டு அப்படியே ரன்னிங்ல வந்து போய் அங்க போய் குளிச்சுட்டு ஜாலி பண்ணிட்டு அந்த வீடியோவை தான் இப்ப நீங்க வந்து பார்க்க போறீங்க. அதாவது சண்டே, சண்டேனாலே ஒரு
அவனுக்கே தெரியாது. அந்த பேக் எங்க சார் நீங்க மாட்டிட்டு இருந்தீங்க?
அஞ்சு தெரிஞ்சு பார்த்தேன் நானு.
சும்மா இரு மாமா, பேக் மாட்டுக்கு
சும்மா இருக்கவா? சரி, சட்டி போட்டிருக்காரு, குளிக்க வரனால போட்டுட்டு வந்திருக்காரு, வேற ஒண்ணும் கிடையாது. மத்த நேரம் இருக்காது.
போடலாம் இல்ல, இதுக்கப்புறம் ஜெட்டி போட்டாதான் நல்லதுன்னு தெரிஞ்சு போச்சு. எல்லாம் மோகினியோட மோகினியா இருக்காங்க. இதை பாத்தீங்களா, ஜெகன் மோகினி இது. அம்மாடி,
சரி, வயிறு பசிக்கு போய் சாப்பிடுவோம்.
வயிறு பசிக்கு
இப்ப போற வழியிலே போய் சாப்பிடு.
ஆளு பேர் முதல்ல சோறு சாப்பிட போறேனா?
இல்ல செருப்பு கேமரா மேல கேமரா எங்கப்பா எங்க
பாரு,
கேமரா வேணும்,
கேமரா மேல செருப்பு எடுக்க. இல்ல எடுங்க.
எடுக்க முடியாம
இல்ல செருப்பு
நான் கண்டது கூட தெரியாம கேவலம் பிடிச்சிட்டு இருக்காம்பா.
நாங்க எடுத்து காட்டுவோம். உம்
அதுக்கு மேல தெரியல.
வார்த்தை வரல
எடு எடு ஓ சரி, இப்ப போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் பாவம் எனக்கே தெரியாது.
மாப்பிள. ரொம்ப நேரமா உன்னை ஒருத்தன் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான் பாரு.
பைக்கு தரோம்,
அங்க பாரு மாப்பிள,
சொல்ல நெஞ்சம் துடிக்கிறேன் ஏனோ சொல்ல நெஞ்சி
போங்க போங்க. ஒன்றும் சொல்ல வேண்டாம். நீங்க வந்து நேராக போங்க, எங்கேயும் கிடையாது. இங்க இருந்து வீடியோ எடுத்திருக்கோம், அந்த அங்க இருக்கு சாப்பிட்றதுக்கு. இங்க இருந்து போறதுக்கு தூரம் மாதிரி காமிச்சாராம், வேற ஒண்ணும் இல்லை. அங்க வீடியோ எடுத்துட்டு இங்க சாப்பிட போறோம், அவ்வளவுதான். அது பஸ் ஸ்டாண்டுல சரி, அதுக்கும் ரொம்ப தூரம் மாதிரி காட்டுறாராம் அவரு.
அவங்க அடக்கம். ஹே ஹே
அழகா இருக்காருல்ல, ஏற முடியல.
கிச்சிக்கா சிங் சிக்கா.
இரு, நான் தூங்கலாம். இருல, ஊசியா இருக்கு.
ஆ கரெக்ட் கரெக்டான வேலை. தோறு
நம்ம சாப்பிடுற இடத்த நம்ம தான் சுத்தமாக்கணும். என்னையா என்ன சொல்றாரு?
கொஞ்சம் தள்ளிவா.
இல்ல இல்ல, அவங்க யாருக்குன்னே தூத்து தான் வச்சிருக்காங்க, யாரும் ஒண்ணு இல்லை.
ஏதோ உருட்டுறான் உருட்டுறான். உன் நல்ல மனசு எல்லாம் நல்லதாவே நடக்கும், நீ உருட்டுமா?
ஏய் சா
அந்த முக்கு அந்த முக்கு அந்த முக்கு
மொக்கடே போய் உட்காருப்பா, சாப்பிடுறதுக்கு இந்த இருக்க இடம் ஈரல
சரி, கார்னர் கார்னர்
நீ தூக்குறதுக்குள்ள விடிஞ்சிரும் போல.
தூசி பறக்கல. அதாவது மெல்ல தூக்கணும். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இல்ல நான் மணி பக்கத்துல உட்காரேன். போடு, ஏடு, சாப்பிட எடு, சாப்பிட எடு.
உங்க இடம் மடம் மட்டும் நீங்க தூத்துட்டீங்கன்னா
இங்க வர உள்ள முக்கு, நீ தானே முக்குன்னு.
கேமராமேன் லேட்டா உங்க
கேட்க மாட்டேன்டா, கேட்க மாட்டேன்டா. மண்டை
நீங்க என்ன சொல்றீங்க அந்த நாட்டுக்காக?
ஒரு பயிரை சொல்லி நீ தொடர்ந்து கீழே போடுங்க.
உங்க டூ பேஸ்ட்ல உப்பு இருக்கா?
உங்க பல் வலிக்குதா? நான் தான் சமந்தா.
அதை ஏன் சார் பேசுறீங்க?
ஓ my God,
வேலையை எடு. பேக் எங்க? பேக்குக்குள்ள எல்லா ப்ராப்பர்ட்டி இருக்கு. இல்ல போ.
பேக்குக்குள்ள இருக்காது, வண்டிக்குள்ள இருக்கு.
என்னடா வெயிட்டா இருக்கு?
ஏய் அதுக்குள்ள கிடையாது, வண்டிக்குள்ள இருக்கு.
சார் இப்போ ஃபுட்டு இல்ல இல்ல இப்போ ஃபுட் எடுக்கிற அந்த ஒரு லஞ்ச் பாக்ஸை மட்டும் பாருங்க.
அப்போ
இருந்தாலும் அப்படிதான்
இல்ல நான் பேசவே இல்லை, நீ ஓபன் பண்ணு.
நாங்க ஓபன் பண்ணி தூக்கியாச்சு.
அவரே பேசி முடிச்சிட்டாரு.
அடங்கா,
இல்ல
ஒரு நிமிஷம் கையிட கையிட.
இல்ல இங்க நான்
இல்ல இல்ல
ஓபன் பண்ணு. ஓபன் ஆயிட்டல.
ஏடா
வேற தட்டு எடு.
க்ளோஸ் அப்ல வாங்க சார், கொஞ்சம் க்ளோஸ் அப்ல வாங்களேன்.
இல்ல இது என்னது? சரி எங்க அம்மா கறி கொடுத்தாங்களே ஒரு பாக்ஸ்ல.
எங்க மாமி
எங்க உள்ள இருக்கா?
அது உள்ள வண்டிக்குள்ள
ஒரே நிமிஷம், இது எல்லாத்தையும் எடுத்தீங்களா? இன்னொன்று ஒன்று திறந்து பாருங்க.
என்னது இருக்கு?
April full.
இல்ல வந்துரு, இல்ல கொமச்சிட்டாருன்னா வந்துடணும்.
பைத்தியம்
இங்க வந்து ஓடி வந்துரு, ஓடி வந்துரு. சரி இல்ல கறி உள்ளதால இருக்கு.
இல்ல, நல்ல கசை கறி வச்சுக்கோ, தேவைப்படும்.
எதுக்குல? சரி ரைட்டு. இல்ல எதுக்குல? அதான் நிறைய வாங்கிருக்குல்ல சைடிஸ்.
அதான் நிறைய சைடிஸ் இருக்குல்ல.
வீடு எல்லாம் மறைக்க மாட்டேன். போய் சரக்கு அடிக்க தானே போறோம்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.